Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக திருமணமே செய்திருக்க கூடாது என்று குற்ற உணர்ச்சியில nayanthara ஓபன் டாக் கொண்டு கொடுத்திருக்கிறாங்க. இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு திருமணம் செய்து கொண்ட nayanthara அவங்களுக்கு உயிர் உலகம்னு சொல்லி இரண்டு மகன்களும் கூட இருக்கிறாங்க. தனக்கு எல்லாமே விக்னேஷ் சிவன் தான் என்று தான் அளிக்கும் ஒவ்வொரு பேட்டியிலையுமே பேசி வந்த nayanthara சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒன்றுல பேசியிருக்கும் விஷயம் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியவும் கிளப்பி இருக்குது. மேலும் அவங்களுக்குள்ள அப்படி என்னதான் ஆயிட்டுன்னு சொல்லி பலருமே கேள்விகளை முன் வச்சு கொண்டு வராங்க. கேரளாவை சேர்ந்த nayanthara தமிழ்ல ஐயா படத்தின் மூலமாக கூட நடிகையாக அறிமுகமாகியிருந்தார். அந்த படம் நல்ல வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது. தொடர்ந்து ரஜினியுடன் சந்திரமுகி திரைப்படத்தில் நடித்து அவருக்கு அடுத்து அடுத்து வாய்ப்புகளும் மழையாக குவிக்க தொடங்கின. அந்த படம் நல்ல வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது. தொடர்ந்து ரஜினியோட சந்திரமுகி திரைப்படத்துல நடிச்சு அவர் அடுத்தடுத்து வாய்ப்புகளும் கிடைக்கப்பெற்றது. அவர் தனக்கு கிடைக்கப்பெற்ற திரைப்பட வாய்ப்புகளை சரியாகவும் கூட பயன்படுத்தி இருந்தாங்க. அவங்க தேவையான நேரத்துல கிளாமர் ரோல் செய்து தேவையான நேரத்துல தன்னோட நடிப்பையும் வெளிப்படுத்தி தன்னோட திறமையை கூட நிரூபிச்சிருந்தாங்க. அதன் காரணமாகவே அவர் முன்னணி நடிகை என்ற அந்தஸ்துக்கும் உயர்ந்திருந்தாங்க. இப்படியான சூழலில் வல்லவன் திரைப்படத்துல நடிச்ச போது சிம்புவை லவ் பண்ணியிருந்தாங்க. அந்த காதல் சில காலம்தான் நடிச்சிருந்தது. அதை அடுத்து சிங்கிளாவே இருந்த nayanthara வில்லு படத்துல நடிச்ச போது அந்த படத்தோட இயக்குனர் பிரபுதேவாவை கூட காதலிச்சிருந்தாங்க. மேலும் அவருக்கு ஹிந்து மதத்துக்கு மாறி சினிமாவில இருந்தும் ஒதுங்கினாங்க. ஆனா அந்த காதலும் கூட சில காலம்தான் நடிச்சிருந்தது. பிரபுதேவாவுடனான காதல் பிரேக்கப் ஆன பிறகு சில காலம் கழித்து மீண்டும் நடிக்க வந்திருந்தாங்க. அந்த வகையில நானும் ரவுடிதான் திரைப்படத்துல நடிச்ச போது இயக்குனர் விக்னேஷ் சிவனை லவ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர்ல கூட இருந்துட்டு சில வருடங்களுக்கு முன்புதான் திருமணமும் கூட செய்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வாடகை தாய் மூலமா இரண்டு ஆண் குழந்தைகளையுமே அழகா பெற்றிருந்தாங்க. சமீப காலமாக ரெண்டு பேருமே தொடர்ந்தும் பல சர்ச்சைகளையுமே சிக்கி வந்திருந்தாங்க. இந்த நிலையில விக்னேஷ் சிவன் குறித்து nayanthara பேசியிருக்கும் விஷயம் கவனத்தை ஈர்த்திருக்குது. அப்போது அவங்க தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில அப்ப தாங்க நினைச்சிருக்கிறாங்களாம், நானும் விக்னேஷ் சிவனும் ஒண்டா சேராம இருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போது தான் அந்த குற்ற உணர்ச்சியில் தான் இருப்பதாகவும் கூறியிருக்கிறாங்க. ஏனென்றால் அவரை உறவுக்குள்ள இழுத்தது தான் தானா. அது மட்டும் இல்லாம அவரோட வாழ்க்கையில தான் இல்லாம இருந்திருந்தா அவருக்குண்டு தனியா ஒரு பேர் இருந்திருக்குமா. இயக்குனர், பாடலாசிரியர் என அனைத்திலுமே அவருக்கென ஒரு அடையாளமும் இருந்திருக்குமா. விக்னேஷ் சிவன் ரொம்பவே நல்ல ஒரு மனுஷர். அவரை போல ஒரு மனுஷர் இருக்குமான்னு சொல்லி என்னால சொல்லவே முடியாது. கேட்டா எனக்கு அது தெரியவும் இல்லை. ஒருவர் மீது இருக்கும் அன்பும் சரி மரியாதையும் சரி அவங்க சந்திக்கிற நெகட்டிவ் விஷயங்களால காணாம போயிருது. தனக்கு சமமா இருக்கிறவங்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று தான் பலரும் நினைப்பாங்க. ஆனா ஆடம்பரத்தையோ வெற்றியவோ நினைச்சு நாங்க திருமணம் செய்து கொள்ளவும் இல்லை. என்னையும் அவரையும் ஒப்பிட்டு பேசுறதுல நியாயமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான சூழலில் இருக்க தற்பொழுது ஒரு புதிய வதந்தி ஒன்று கிளம்பி வருகிறது விக்னேஷ் சிவனை பற்றி. கவர்ச்சி நடிகை வீட்டில் வேலை செய்தவராம் விக்னேஷ் சிவன் அப்படி என்று சொல்லி சினிமா பிரபலம் ஒருவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இப்படியான சூழலில் சமீப நாட்களாகவே நயனும் சரி விக்னேஷ் சிவனும் சரி சர்ச்சையில சிக்கி வராங்க.
தனுஷுடன் அவர்களுக்கு ஏற்பட்ட மோதலை அடுத்து nayanthara ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில வலைபேச்சு குழுவினரை அந்த மூன்று குரங்குகளும் என்று சொல்லி அவங்க சுட்டி காட்டி பேசியிருக்கிறாங்க. நயனோட இந்த பேச்சுக்கு பலருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமா உயர்ந்த இடத்துல இருக்கும் நயன் இப்படியா தரம் தாழ்ந்து பேசுறதுன்னு ஓப்பனாவே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கிடையில புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான ஹோட்டல்ல விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. ஆனா அதை மறுத்து விக்கி விளக்கம் அளித்தும் கூட இருந்திருக்காரு. இந்த நிலையில வலைபேச்சு பிஸ்மி சமீபத்தில் ஒரு பேட்டியும் கொடுத்தார். அதாவது தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த இந்த பேட்டியில விக்னேஷ் சிவன் குறித்து பேசிய அவர், கவர்ச்சி நடிகை சோனா வீட்டில் வேலை செய்தவர் தான் விக்னேஷ் சிவன். பல மாதங்கள் அவருடைய வீட்டில தான் விக்னேஷ் சிவன் தங்கியும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு வதந்தியவும் கிளப்பி இருக்கிறாங்க. இவ்வாறு தொடர்ந்து விக்னேஷ் சிவனையும் சரி நயன்தாராவையும் சரி பல வதந்திகள் தாக்கிய வண்ணம் காணப்படுகின்றன. இவ்வாறு மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினி அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் துஷா.